ரிஷபராசி 2025ஆம் ஆண்டு எப்படி சார் ரிஷபராசி நேயர்களுக்கு இருக்கும்?
ரிஷபராசி பார்க்கும் பொழுது ரிஷபராசி வந்து கடந்த காலங்கள் இந்த 2024 பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் சாதகம் இல்லாது. ஏன்னா ஜென்ம குரு, இதுக்கு முன்னாடி விரய குரு, சனி பகவானும் 10ஆம் இடத்துல, ராகு கேது பகவானை பொறுத்த வரைக்கும் ராகு 11ல இருந்து கேது வந்து 5ல இருக்கு.
ஓகே. ம்.
ஸோ இந்த காலகட்டங்களில் ராகு 11ல இருக்குன்னா பொருளாதார நிலையில ஓரளவுக்கு அவங்களுக்கு தேவையான பொருளாதாரம் நல்லாவே இருக்கும்.
ம்.
10ஆம் இடத்துல சனி இருக்கிறது தொழில ஒரு முன்னேற்றத்தை கொடுக்காது அவங்க.
ஓ.
ஏன்னா எப்பயுமே வந்து இதை நீங்க இப்போ இந்த வருஷம் வந்து நம்ம ஒர்க் பண்றோம்னா அந்த கம்பெனில அவங்களுக்கு இன்க்ரிமெண்ட் வரணும்.
ஓகே.
அவனுடைய எய்ம், அல்டிமேட் எய்ம் அதான்.
ஆமா, ஆமா, ஆமா.
அவன் ஒர்க் பண்றது எல்லாமே அதுக்காக தான் இருப்பான். ஆனா கடந்த ஒரு 2 வருடமா பாத்தீங்கன்னா அதுல பிரச்சனை இருந்திருக்கும் இந்த ரிஷபராசினர்.
பிரச்சனை இல்லை. ம்.
ஏன்னா அவனுக்கு வந்து தொழில வந்து அடுத்த நிலைக்கு போக முடியாத நிலை இருக்கும்.
ம்.
அவனுக்கு இப்போ அந்த தொழில பெரிய அளவு இன்ட்ரெஸ்ட் இல்லாம போகக்கூடிய நிலை, அதாவது அந்த விருப்பத்தோட செய்யற நிலையில ஒரே ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப பண்ண வேண்டிய நிலை, அதுல வந்து அடுத்து நம்ம முன்னேற்றத்துக்கான வழி கிடைக்காத சூழல்.
ம். ஓகே.
இந்த மாதிரிதான் கடந்த வருடங்கள், கடந்த ஒரு 2-3 வருடங்களா இப்படிதான் இருக்கும். 2 வருடங்களாவே 2024 அப்படிதான் இருக்கு.
ஓகே. இருந்திருக்கும்.
மென்டல் டென்ஷன் ஜாஸ்தியா இருக்கும், மனக்குழப்பம், எதுலையுமே முடிவெடுக்க முடியாத சூழல், இந்த மாதிரி விஷயம்.
ம்.
சரி, இவங்களுக்கு இந்த 2025 எப்படி இருக்கும்? அதாவது வந்து ஒரு சில குறிப்பிட்ட ராசிகள் தான் ஒரு குறிப்பிட்ட வருடங்கள்ல நல்ல பலன்களை தரும்.
ஆமா.
அந்த நல்ல பலன்களை இப்போ ரிஷப ராசி தரப்போகுது.
வாய்ப்பு இருக்கு. அதிர்ஷ்ட காலம்னு சொல்லலாமா?
ஆமா, ஏன்னா அதிர்ஷ்ட காலம், அதிர்ஷ்ட காலம். ஏன் அப்படின்னா இந்த ரிஷபத்துக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் பெயர்ச்சி ஏப்ரல் மாதம் வந்தது.
ம்.
சனி வந்து 11க்கு வந்துடுறார்.
ம்.
சனி ரிஷபத்தை பார்த்தாலும் ரிஷபத்துக்கு பிரச்சனையை தந்தாலும்
ம்.
ஆனா லாபத்தை கொடுத்துருவார், பொருளாதாரங்களில் உயர்வை கொடுத்துருவார், நீண்ட நாள் ஆசைகளை நிறைவேற்றிடுவார், நீண்ட நாளா முயற்சி பண்ணிட்டு இருக்கிறத சக்சஸ் பண்ணி விட்டுருவார்.
ஓஹோ. ம். ம்.
ஓகேங்களா? அதே மாதிரி பொருளாதாரங்கள் நல்ல முன்னேற்றம், பண வரவு அதிகமாக, தொழில் உத்தியோகத்துல எல்லாம் மிகப்பெரிய உயர்வுகளை கொடுப்பார், மற்றவர்களால் பாராட்டப்படக்கூடிய சூழல் கொடுத்துருவார், சமூகத்துல பிரபலம் அடையக்கூடிய நிலை, இது எல்லாத்தையுமே வந்து சனியும் குருவும் கொடுத்துருவாங்க.
ம். ம்.
ஓகேங்களா? ராகு பகவான் 10ஆம் இடத்துல தொழில வளர்ச்சி கொடுப்பார்.
ஓகே.
எப்படியாவது ஏதாவது பண்ணி வளரணும் அப்படின்ற எண்ணத்தை கொடுத்துரு தொழில கண்டிப்பா வளர்ச்சி, தொழில் ரீதியா வளர்ச்சி கொடுத்துருவார்.
தொழில் ரீதியா வளர்ச்சி உண்டு.
4ஆம் இடத்துல வர்ற கேது மட்டும் தாய் உடல்நிலையில பாதிப்பு, தாயோட கருத்து வேறுபாடுகள் வர்றது, உறவுகளால பிரச்சனை, அதுக்கப்புறம் வீடு வாகனம் சொத்து தொடர்பான செலவினங்கள், அதுல பிரச்சனை. இப்போ வந்து சில பேர் டாக்குமெண்ட் ப்ராப்ளம் வரலாம்.
ம்.
ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் கேது பகவான் ஏற்படுத்துவார். ஆனா மற்றபடி ராகு, சனி, குரு, இது மூன்று கிரகங்கள் நல்லா வலுவா இருக்கிறதுனால இந்த ரிஷபராசினருக்கு இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம்.
அற்புதம்.
திருமணம் ஆகாதவர்கள் திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நல்ல வேலை இல்லையே அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா நல்ல வேலை கிடைக்கும், புதிய பொறுப்புகள் கிடைக்கும், பதவி உயர்வுகள் கிடைக்கிறது, மக்களிடையே பிரபலம் அடைவது எல்லாமே இந்த ரிஷபராசினருக்கு இந்த 2025 வந்து ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம்.
ஒரு 20. ஓ. இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு பரிகாரம் எதுவும்னா என்ன மாதிரி பண்ணணும்?
ரிஷபராசினரை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து பிளானட்டரி பொசிஷன் நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் அவங்களுக்கு வரக்கூடிய நன்மைகளை அவங்க முழுமையாக அனுபவிக்கணும். அதே மாதிரி சில பிளானட்டரி பொசிஷனால வரக்கூடிய தீய பலன்கள் குறையணும் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு நல்ல பரிகாரம் அப்படின்னா திருவனந்தபுரத்துல இருக்க பத்மநாப சுவாமி, திருவனந்தபுரத்துல இருக்க பத்மநாப சுவாமி அவங்க ஒரு வெள்ளிக்கிழமையில போயிட்டு தரிசனம் பண்றது அவங்களுக்கு நிச்சயம் ஒரு சிறந்த பரிகாரமா இருக்கும்.
ஓ.
முடிஞ்சா இனிப்பு தானம் பண்றது மிகவும் நல்லது.